விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா நிறுவனத்தில் வந்திருக்கக்கூடிய ஜாஃபு ZAAFU அப்படிங்கிற ஒரு ஃபங்கிசைடை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஃபங்கிசைடு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நெல் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக நெல் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு, அதை தவிர நீங்கள் கரும்பு பண்ணலாம், மக்காசோளம் பண்ணலாம், காய்கறி பயிர்கள் பண்ணலாம். ஓகேங்களா? எந்த பயிர் பண்ணாலும், பருத்தி பயிர் பண்ணலாம், எந்த பயிர் பண்ணாலும் கண்டிப்பாக இந்த ஜாஃபு அப்படிங்கிற இந்த ஃபங்கிசைடு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வீடியோவோட ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நெல் விவசாயம், பருத்தி விவசாயம், காய்கறிகள் விவசாயம் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மக்காசோளத்தில் இந்த ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது வராதுன்னு நம்புகிறேன். ஓகே, அது என்னடா அப்படி ஒரு ஃபங்கிசைடு அப்படின்னா, ஜாஃபு அப்படிங்கிறத அதோடைய அழைக்கக்கூடிய பெயர் அப்படிங்கிறது ஜாஃபு. டெக்னிக்கல் நேம் என்ன அப்படின்னா hexaconazole 0.5 GR. GRனா கிரானுலர், அப்போ உருண்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய குருணை. ஓகே, ஃபங்கிசைடு வந்து குருணை வடிவத்தில் வந்திருக்கு. அப்போ சத்து குருணை மாதிரி எதையாவது சொல்கிறியாடா அப்படிங்கிற கேள்வி வரலாம். அது மாதிரி கிடையாது, இது பியூர்டாக ஃபங்கிசைடு தான். ஓகே, அதோட டெக்னிக்கல் நேம் எனக்கு கிளியராக தெரியல, நான் ஃபோட்டோ பக்கத்தில் போடுறேன், அதை பார்த்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த ஃபங்கிசைடு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா ரூட் அண்டில் லீஃப், அதாவது பார்த்திங்கன்னா வேர்களையும் இலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியாக பார்த்துக்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் இந்த ஃபங்கிசைடு. இலை மூலியமாக பரவக்கூடிய நோயாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேர் மூலியமாக பரவக்கூடிய நோய்களாக இருக்கட்டும், எல்லா நோயும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வேலையை பார்க்கக்கூடியது தான் இந்த ஜாஃபு அப்படிங்கிற ஒரு ஃபங்கிசைடு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ காய்கறி பயிர்கள் அப்படின்னு வரும்போது சாம்பல் நோயாக இருக்கட்டும், கருகல் நோயாக இருக்கட்டும், இலைக்கருகல், பழம் அழுகல் நோய், இது மாதிரியான விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணும். பருத்தியை பொறுத்த வரைக்கும் இலைப்புள்ளி நோய், கருகல் நோய் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். நெல்லை பொறுத்த வரைக்கும், நெற்பயிரை பொறுத்த வரைக்கும் இலையறை கருகல், இலையறை அழுகல், இது மாதிரி இலை சம்மந்தமான வேர் அழுகல், வேர்க்கரையல், இது மாதிரியான நோய்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஸ்பெசிஃபிக்காக வந்து யூஸ் பண்ணக்கூடியது. இதுதான் போடக்கூடிய என்னென்ன நோயை கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிற ஒரு சின்ன டீட்டெயில். ஓகே, ஸோ இந்த நோயெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறப்ப இதோட ஆக்ஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா நோயை சொல்லிட்டேன், என்ன அப்படின்னு சொல்லிட்டேன். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா 4 டைப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இதோட ஆக்ஷன், மோட் ஆஃப் ஆக்ஷன் அப்படிங்கிறது எல்லா மருந்துகளுக்குமே இருக்கும். ஓகே, அப்படி இதோட மோட் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னா சிஸ்டமேட்டிக் அப்படின்னா என்னென்னா ஊடுருவி பாஞ்சி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் சிஸ்டமேட்டிக். இது ஜாஃபு அப்படிங்கக்கூடிய இந்த ஃபங்கிசைடு வந்து ஊடுருவி பாஞ்சி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்குது. இதுக்குள்ளே இது வந்து பார்த்திங்கன்னா 4 ஆக்ஷன் அப்படிங்கிறது நடக்கும். ப்ரொடக்டிவ், க்யூரேட்டிவ், எரெக்டேட்டிவ், ஆன்டிஸ்புல்டம் அப்படின்னு சொல்லி ஒரு 3-4 ஆக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்னென்ன அப்படின்னா, ஒரு நோய் வந்து இப்போ வேர்க்கரையானாக இருக்கட்டும், இல்லை வேர் அழுகலாக இருக்கட்டும், ஓகேங்களா, இலையுறை கருகலாக இருக்கட்டும், இந்த அழுகல் நோயோ இல்லை மேலே வரக்கூடிய இந்த இலையுறை அழுகலாக இருக்கட்டும், கருகலாக இருக்கட்டும், சாம்பல் நோயாக இருக்கட்டும், இது எல்லாம் வருவதற்கு முன்னாடியே ப்ரிவென்ட் பண்ணுற மெத்தடையும் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடெக்டிவ், வருவதற்கு முன் அதாவது வருமுன் காப்பது சிறந்ததும் இல்லையா? ஸோ அது மாதிரி அதற்கு முன்னாடியே அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் இந்த டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறாங்க பண்ணோம். கூடவே இன்ஃபெக்ஷன் ஆகிடும், ஓகேவா, அந்த நோயோட தாக்குதல் அப்படிங்கிறது நடந்திருக்கும். பட் நமக்கு அதோடைய அறிகுறிகள் அப்படிங்கிறது தெரியாது பெரிய அளவில், ஓகேவா. ஏன்னா புதுசாக ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அதோட அறிகுறிகள் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆனால் புது விவசாயிகளுக்கு அது தெரியுமா அப்படின்னா தெரியாது. ஸோ அது மாதிரி டைமில் அதாவது பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும், பட் அறிகுறிகள் பெரிய அளவில் தெரியாது இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இது வந்து பார்த்திங்கன்னா அதோட ஸ்ப்ரெட்டிங், அந்த இன்ஃபெக்ஷனோட ஸ்ப்ரெட்டை வந்து ஸ்பீடாக போகிறத கண்ட்ரோல் பண்ணி அந்த ப்ராசஸை ஃபஸ்ட்டு ஸ்லோ பண்ணும். ஸ்லோ பண்ணதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிடும். அந்த இன்ஃபெக்ஷன் ஏற்படாத மாதிரி டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணிடும். இது ஜாஃபோட வேலை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எலிமினேட் டிசீஸ் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, அந்த டிசீஸ் ஆல்ரெடி இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, ஓகேங்களா, அது அந்த செடி தாவரத்துலேருந்து இன்னொரு செடி தாவரங்களுக்கு போகிறத கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையையும் இந்த குருணை அப்படிங்கிறது பார்க்குது, ஓகேவா. அது மட்டும் இல்லாமல் ஃபைனலாக 4 வேலையே வேலை செய்யுதுன்னு சொல்லியிருந்தேன். ஃபைனலாக வந்து பார்க்கும் பொழுது இப்போ ஆல்ரெடி இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது பெரும்பாலும் நடந்துருச்சு, ஓகே. அப்போ பெரும்பாலும் நடந்ததுக்கப்புறம் அது வந்து எப்படி அப்படியே தன்னை போல் பரவிட்டு போகுமா? கிடையாது. ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு ஸ்ப்ரெட் ஆகி தான் போகும், ஓகே. அப்படி இருக்கிறப்ப அந்த ஸ்ப்ரெட்டிங்கை ரெடியூஸ் பண்ணிவிட்டு, ஓகேங்களா, அதில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே எலிமினேட் பண்ணும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா இப்போ ரீப்ரொடக்டிவ் யூனிட்ஸ் இருக்குல்ல, இப்போ மக்காசோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்து ஆண் பூங்கொத்து கீழே விழுந்து அது மூலயமா நடக்குது இல்லையா. ஸோ அதே மாதிரியே பாலினேஷன், ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிறது இந்த ஃபங்கிசைடுக்கும் ஃபங்கஸ்க்கு எல்லாத்துக்குமே இருக்குது, ஓகே. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்ஸை தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணிடும், கண்ட்ரோல் பண்ணிடும். இதற்கு மேலே அதோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லாத மாதிரி டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். அப்படி கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும்பொழுது இந்த ஜாஃபு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரிசல்ட். இது வந்து மக்காசோளத்தில் எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா அந்த அழுகல் நோயெல்லாம் வருது இல்லையா, ஓகே, அந்த ஆரம்ப காலகட்டத்தில் அழுகல் நோயோ வாடி போய் இருக்கிறதோ இது மாதிரி எல்லாம் இருக்குல்ல, இந்த வாட்டர் சைலேஜ் ஆகி மேலே மே பூங்கொத்து கருகல் காயுதல் அது மாதிரிலாம் இருக்குல்லையா, அதெல்லாம் வந்து கீழே இன்ஃபெக்ஷன் ஆகி அதோடைய தாக்கம் மேலே வரைக்கும் போகிறதுனால ஏற்படக்கூடியது தான். அது எல்லாத்துக்குமே இந்த ஜாஃபு அப்படிங்கிற அந்த ஃபங்கிசைட் நம்ம யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமாக காய்கறி பயிர்கள் எல்லா பயிர்களுக்குமே நீங்கள் இந்த ஜாஃபு அப்படிங்கிற ஃபங்கிசைடை யூஸ் பண்ணலாம். ஏன்னா எல்லாத்துலேயுமே வேறு அழுகலாக இருக்கட்டும், வேறு கருகலாக இருக்கட்டும், கரையான் அரிக்கிறதாக இருக்கட்டும், இலைப்புலி நோயாக இருக்கட்டும், கருகல் நோயாக இருக்கட்டும், பழம் தக்காளி அழுகி போகிறது, இதுமாரி எல்லா தக்காளி அழுகி போகிறது, அப்புறம் மிளகாய் அழுகல், மிளகாய் புள்ளி, ஓகேங்களா? இது மாதிரி எல்லா நோய்களுமே இருக்குது. எல்லா நோய்களுமே இந்த ஜாஃபு ஃபங்கிசைடால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகே, ஸோ இது வந்து நாமளாக இதை எடுத்து போட கிடையாது. நம்மளுடைய ஃபார்மர் ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கமெண்ட் செக்ஷனில் கூட போய் பார்த்துக்குங்க. ஸோ இந்த ஜாஃபு ஃபங்கிசைடை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போடுங்க நண்பா, நான் பார்க்கணும் அது எப்படி இருக்குது என்னன்னு, ஏன்னா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் போட்டு பாருங்கள் அப்படின்னாரு. ஸோ அதனால் நம்ம போடக்கூடிய அந்த வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா zaafu fungicide அப்படிங்கிற இந்த ஒரு வீடியோ. ஓகே, இப்போ இதோட டோசேஜ் எவ்வளோ என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது நம்ம போட்டோம்னா எவ்வளோ நேரத்தில் இது வந்து செடிகளுக்கு எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து இதை வயல்களில் தூவுறோம் அப்படின்னா, வயல்களில் போடுறோம் அப்படின்னா, நெல் வயலாக இருக்கட்டும், மக்காசோள வயலாக எதுலேயோ ஒன்றில் கலந்து போடுறோம் அப்படின்னா, அப்படி போடும் பொழுது எவ்வளோ நேரத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு ஒர்க்காக ஆரம்பிக்கணும். ஒரு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டரில் டைலூட் ஆகிடும். ஓகே, ஒரு மணி நேரத்தில் வாட்டரில் டைலூட் ஆகி அடுத்து வந்து ஒரு 10 மணி நேரத்தில் செடிகள் ஃபுல்லாக ஸ்ப்ளிட் ஆகி அதோடைய ஒர்க் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1.5 hours to 2 ஹவர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே 1 hour dilution அப்படிங்கிறது கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம இது எவ்வளோ போடணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னா இப்போ ஃப்ரூட்ஸ் அதாவது பார்த்திங்கன்னா காய்கறி பயிர்களாக இருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ தான். ஓகேங்களா? ஃப்ரூட்ஸ்க்கும் ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ தான். ஓகேங்களா? காட்டன் அதாவது பருத்தி செடிகள்லாம் இருக்கு இல்லையா, அதில் அடியில் இந்த உரம் டிஏபி பொட்டாசு 20 குளம் கலந்து வைக்க, அப்போ கூட இந்த குரணையை நீங்கள் கலந்து வைக்கலாம். ஓகே, இந்த இதை ஃபங்கிசைடு ஜாஃபு ஃபங்கிசைடை கலந்து வச்சோம்னா கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் இதோடைய விஷயங்கள். ஓகே, இதோடைய ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரே ஒரு நிமிஷம், ரேட் வந்து 4 கிலோ அப்படிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபாயிலிருந்து 650 ரூபா வரைக்கும் வரும். ஓகே, இந்த ஜாஃபு டாடா ராலிஸுடைய zaafu fungicide. Okay, 4 கிலோன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு 610 ரூபா, 650 ரூபா, 660 ரூபா வரைக்கும் வந்து வரும். 1 கிலோ அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ரேட் வந்து 160 ரூபா, 170 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேட்டில் இருக்கும். ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ அப்படிங்கிறப்ப நம்ம தாராளமாக 4 கிலோ வாங்கி யூஸ் பண்ணி இந்த அழுகல் நோயாக இருக்கட்டும், காய் அதாவது முக்கியமாக பருத்தியில் வந்து இந்த காய் கொட்டுறது இதே மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் இல்லையா? ஸோ அந்த டைமில் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.